வணக்கம் மக்களே, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் செடிகளை 14 இன்ச் பாட்ல அப்படியே வாங்கி வச்சு நான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதுவும் இல்லாம சின்ன செடியை வாங்கினாலும் நான் பாட்டில் தான் வந்து வைக்கணும். அதுக்கு பதிலாக நீங்களே வந்து நல்லா பெரிய செடியா பாட்டில் இருக்கிறதா கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே நான் வாங்கி வச்சுப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க 14 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் எல்லாம் வாங்கி வைக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பெரிய சைஸா இருக்கக்கூடிய தாய் செடிகள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரேரா கிடைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. சரி வாங்க, நம்ம கிட்ட 14 இன்ச் பாட்ல பெரிய சைஸ் மதர் பிளான்ட் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா லெகர் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. இந்த செடி வந்து பாத்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர்ல இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பரா ஃபிளவர் வைக்கும். அதுவும் இல்லாம இது நல்லா மைல்டா வந்து ஒரு ஃபிராக்ரன்ஸும் உங்களுக்கு வருங்க. அதுவும் இல்லாம செடி நிறைய நிறைய பூ வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. இது வந்து நல்ல பெரிய பூவாவும் பூக்கக்கூடியது. நீங்க இந்த செடியை பார்க்கும்போதே தெரியும் இது வந்து உங்களுக்கு ஸ்டெம் எவ்வளவு பெருசா இருக்கு. அதுவும் இல்லாம செடி நிறைய பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி மொட்டுக்களோட தான் இந்த பிளான்ட் வந்து இப்ப நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இந்த லெகர் ஃபீல்டு கிடைக்கிறது ரேர் தான், நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரம் வந்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா டாக்டர் பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம not rose இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. இந்த செடியில வந்து ஃபிளவரோட பேட்டர்னை பாக்குறப்போ வந்து நல்லா டிஏ ரோஸ் மாதிரி கப் டைப்ல சூப்பரா பூக்குங்க. செடி பார்க்க நல்லா சூப்பராகவும் இருக்கு. எல்லாமே நல்லா புஷியான பிளான்டாவே இருக்குங்க இந்த பிளான்ட். அடுத்ததா பார்த்தோம்னா ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா 7 டேஸ்ல வந்து பியூர் பிங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் தாங்க. நீங்க ஃபிளவர் பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே எவ்வளவு அழகா பிங்க் கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம செடியும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா புஷியான பிளான்டா தாங்க நமக்கு இந்த செடி இருக்கு. உங்களுக்கு இந்த 7 டேஸ் பிங்க் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வந்து உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளான்ட் வந்து நல்லா புஷியான பிளான்டா தான் இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறது ரேர்னு சொல்லலாம். இது வந்து பலூன் ரோஸ் மாதிரியே வரக்கூடிய ஒரு ஸ்ட்ரைப் ரோஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரெட் வித் அந்த சாண்டல் கலந்த மாதிரி ஸ்ட்ரைப் வந்து வருங்க. இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய செடியாவே 14 இன்ச் பாட்ல சூப்பரான பிளான்டாவே அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு 7 டேஸ் ரோஸுங்க. இன்னைக்கு வரைக்குமே அதிகம் பேர் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டின்னு பார்க்கும்போது 7 டேஸ் ரோஸ்ன்னு சொல்லலாம். இதை வந்து நிறைய பேர் பாட்ல வாங்கி வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி நீங்க பெரிய செடியா கூட வாங்கி வச்சு வளர்த்துக்கலாம். நீங்களே பாருங்க இந்த ஸ்டெம் வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து 7 டேஸ் சாண்டில் வித் பிங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான் இது 7 டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல புஷ்ஷியான பிளான்டாவே அவைலபிளா இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஒயிட் பன்னீர் ரோஸ் தாங்க. இந்த ஒயிட் பன்னீர் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். மதர் பிளான்டா கிடைக்கிறதுன்றது இப்போதைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒன்னா இருக்கு. இந்த white paneer rose, white not ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வேணும்னா தாராளமா கேட்டு வாங்கிக்கோங்க. இது எல்லாமே ஓன் ரூட்டட் பிளான்ஸாவே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி. நம்ம ஆரஞ்சு ரொமான்டிக்கான்னு போட்டிருந்தோம், ஃபயர் ஒர்க்ஸ் ரஃபல்னு சொல்லிட்டு கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருந்தோம், அந்த ரோஸ் தான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பன்னீர் ரோஸ் மதர் பிளான்ட் 14 இன்ச் பாட்ல இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இது வேணா சீக்கிரம் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. அடுத்ததா சொன்னோம் மார்கோ கோஸ்டர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் தாங்க அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஒயிட் not rose சொன்னேன் இல்லைங்க இல்லையா, அதுதான் வந்து இது. இந்த ஒயிட் பன்னீர் ரோஸ் வந்து நல்லா கொத்து கொத்தா நிறைய ஃப்ளவர் வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா இந்த செடி வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பிளாக் மேஜிக் ரோஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்கு இது நல்லா பெரிய பிளான்ட்டா ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளாக் மேஜிக் ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது சூப்பரா இருக்குங்க, பார்க்க ரொம்ப அட்ராக்டிவா. இந்த பிரியட்டாமா ரோஸும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இது வந்து மினிமம் ஸ்டாக் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிரியட்டாமா ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிஞ்சி போனா ஒரு 3ல இருந்து 4 செடிகள் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸா இருக்கக்கூடிய இந்த டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இது நல்ல பெரிய பெரிய சைஸ் தாய் செடியாவே வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இந்த டபுள் டிலைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதர் பிளான்ட் கிடைக்கிறது ரேர் தான். நம்ம கிட்ட 14 இன்ச் பாட்ல நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கு. சூப்பரா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸ் தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆரஞ்சு எரிகா ரோஸ் பிளான்ட் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்கு. இந்த ஆரஞ்சு எரிகா ஃபிளாரிபண்டா டைப் மாதிரி நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான் இந்த பிளான்ட் இருக்கு. இதே மாதிரி நிறைய சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் எல்லாம் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா நீங்க கேட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ரோஸ் வெரைட்டிஸ் வந்து 14 இன்ச் பாட்ல பெரிய பெரிய தாய் செடிகளாவே நம்ம கொண்டு வர போறோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.